வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள்.
சென்னை சைதாப்பேட்டையில் காஞ்சிரத்தினம் ஜெயராம சீனிவாசன் மற்றும் அவரது மனைவி மாதினி சீனிவாசன் அவர்கள் இருவரும் இணைந்து கடந்த ஐம்பத்தேழு ஆண்டுகளாக கருமாரி தட்டச்சு பயிற்சி மையம் நடத்தி வருகிறார்கள். இந்த பயிற்சி நிறுவனத்தில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பயிற்சி பெற்று மத்திய மாநில அரசு வேலைகளிலும் மற்றும் தனியார் நிறுவனங்களிலும் பணியில் சேர்ந்து பயனடைந்து வருகிறார்கள். இந்த பயிற்சி நிறுவனங்களால் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் தட்டச்சு பயிற்சி பெறும் மாணவர்கள் ஒரு நிமிடத்திற்கு நாற்பத்தைந்து வார்த்தைகள் பிழையில்லாமல் டைப் செய்து தங்களது திறமையை வளர்த்து கொண்டு தமிழ்நாடு அரசே நேரடியாக இவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி வருகிறது. இந்நிலையில் தட்டச்சு பயிற்சி நிறுவனங்கள் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்துள்ள புதிய அரசாணை எண் நூற்று எண்பத்தேழு படி கணினியில் தட்டச்சு பயிற்சி நடத்த வேண்டும் என்று அரசாணை போடப்பட்டுள்ளது. இந்த அரசாணைப்படி தட்டச்சு தமிழ் மற்றும் ஆங்கிலம், ஆபீஸ் ஆட்டோ மெஷின் ஆகிய பாடத்திட்டங்கள் கொண்டு வந்து இந்த மூன்று பாடத்திட்டங்களும் ஒரே நேரத்தில் வெற்றி பெற்றால்தான் அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படும். ஆனால் தற்பொழுது நடைமுறையில் உள்ள தட்டச்சு பயிற்சி பெறும் மாணவர்களுக்கு தமிழ மற்றும் ஆங்கிலம் தனித்தனியாக பயிற்சி கொடுத்து தேர்வு நடைபெற்று அவர்களுக்கு சான்றிதழ் வழங்குகிறது. இதன் மூலம் மாணவர்கள் வேலைவாய்ப்பு பெற்று பயனடைகிறார்கள். எனவே தமிழக அரசு கொண்டு வந்துள்ள புதிய அரசாணையால் தட்டச்சு பயிற்சி நிறுவனம் நடத்தி வரும் உரிமையாளர்கள் மற்றும் மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள். எனவே தமிழ்நாடு அரசு இதனை பரிசீலனை செய்யும்படி தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறார்கள். இது குறித்து கருமாரி தட்டச்சு பயிற்சி நிறுவனத்தின் உரிமையாளரின் பேட்டியை காண்போம்.
சொல்லு, பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் காஞ்சி ரத்தின ஜெயராம சீனிவாசன். நானும் எனது மனைவி மாதினி சீனிவாசன் ஆகிய இருவரும் சைதாப்பேட்டையில் கருமாரி தட்டெழுத்து பயிலகம் என்ற நிலையத்தை கடந்த ஐம்பத்தேழு ஆண்டுகளாக நடத்தி கொண்டு வருகிறோம். எங்களது பயிலகத்தில் பல ஆயிரம் மாணவர்கள் பயின்று மத்திய மாநில அரசு அலுவலகங்களிலும் வங்கிகளிலும் வேலை பெ தட்டச்சராக வேலைக்கு அமர்ந்து பல உயர் பதவிகளை பெற்று ஓய்வு பெற்றுள்ளார்கள். தற்ச கடந்த நூறு ஆண்டுகளாக இந்த தட்டெழுத்து பயிலகங்கள் நடந்து கொண்டு வருகிறது. ஆங்கிலேயர் காலத்திலிருந்து அதன் பிறகு நமது சுதந்திரம் கிடைத்த பிறகு டைரக்டர் ஆஃப் பப்ளிக் இன்ஸ்ட்ரக்ஷன் என்கின்ற அரசாங்க அலுவலகத்தின் மூலமாக தட்டெழுத்து தேர்வும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பிறகு டைரக்டரேட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன் மூலமாக தட்டெழுத்து தேர்வுகள் கடந்த ஒவ்வொரு ஆறு மாதமுக்கும் நடத்தி பல லட்சம் மாணவர்கள் தேர்ச்சி பெற்று மத்திய மாநில அரசு அலுவலகங்களில் வேலைக்கு அமர்ந்துள்ளனர்.
தட்டெழுத்து தேர்வை தட்டெழுத்து இயந்திரம் மேனுவல் டைப்ரைட்டர் மூலமாக நடத்தினால் அனைவரும் பயனடைவர். கம்ப்யூட்டர் மூலமாக நடத்தினாக்கா அது வந்து யாருக்கும் பயன் கிடையாது.
பயன்பாடு.
அது மட்டுமல்லாமல் இந்த கம்ப்யூட்டரை இன்ட்ரோடியூஸ் பண்ணாக்கா இப்போது நடத்துகின்ற பயிலகங்கள் கம்ப்யூட்டர் வாங்குவதற்கு ஒவ்வொருவரும் குறைந்தது ஒரு கம்ப்யூட்டர் முப்பதாயிரம் ரூபாய் செலவிட வேண்டும். ஒரு எல்லாருமே கடன் வாங்கி தான் இப்போ ப- பள்ளிக்கூடத்தை பயிலகத்தை நடத்திட்டு இருக்காங்க. இப்படி நடத்தினா பல பயிலகங்கள் மூட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இதனால் வேலைவாய்ப்பு இல்லாமல் வேலை இழப்பு ஏற்படும். வேலை இழப்பு ஏற்படும். பல வந்து வேலை வாய்ப்பு வேலைவாய்ப்பு திண்டாட்டம் ஏற்படும். படித்தவர்கள் வேலை இல்லாமல் அவதிப்படுவார்கள். இப்பொழுது ஒன் எயிட்டி செவன் பிரகாரம் கணிப்பொறி மூலம் தேர்வு நடத்தினால் கிராமத்தில் உள்ள மாணவர்கள் மிகவும் அவதிப்படுவார்கள். ஏனென்றால் கிராமத்தில் வைஃபை கிடையாது. ஆகையினால் அவர்கள் அருகில் உள்ள நகரத்திற்கு செல்ல வேண்டும். அவர்களுடைய கிராமத்திற்கும் நகரத்திற்கும் குறைந்தது இருபது கிலோமீட்டர் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டியூஷன் ஃபீஸானது பத்தாயிரம் ஒரு பயில்வதற்கு செலுத்த வேண்டியிருக்கும். ஆனால் இதுவே அவர்கள் மேனுவல் டைப்ரைட்டர் பழக வேண்டும் என்றால் அவர் வீட்டுக்கு அருகில் உள்ள தட்டெழுத்து பயிலகங்கள் மாதம் ஐநூறு ரூபாய் செலுத்தி ஒவ்வொரு சப்ஜெக்டாக படிக்கலாம். தமிழுக்கு ஐநூறு ரூபாயும் ஆங்கிலத்திற்கு ஐநூறு ரூபாயும் செலுத்தி ஆறு மாதத்தில் இரண்டு சப்ஜெக்டை தேர்ச்சி பெற்று விடலாம். அடுத்த ஆறு மாதத்தில் சீனியர் கிரேட் என்பதற்கு தேர்ச்சி பயின்று தேர்ச்சி பெற்று விடலாம். தனியாக சிஓஏ என்கின்ற ஒரு கோர்ஸ் இருக்கிறது. அதாவது கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் என்கிற கோர்ஸ் தனியாக படித்தால் அந்த கோர்ஸுடைய சர்டிஃபிகேட்டும் கிடைக்கும். இந்த கோர்ஸ் சர்டிஃபிகேட் எதற்கு பயன்படுகிறது என்றால் தமிழ்நாடு அரசில் வேலைவாய்ப்பை பெறுவதற்கும் அதற்கு ப்ரொமோஷன் கிடைப்பதற்கும் அதற்கு வே ஊதியம் உயர்வு கிடைப்பதற்கும் தான் பயன்படுமே தவிர மற்ற மாநிலத்திலோ ம மத்திய அரசிலோ இந்த சிஓஏ ஆனது தேவை தேவையில்லை. தேர்வு வாரியமானது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டெக்னிக்கல் டீச்சர்ஸ் ட்ரைனிங் கோர்ஸ் என்கின்ற கோர்ஸை நடத்தி இரண்டாயிரம் பேர்களை தேர்ச்சி பெற்றார்கள். அதாவது அந்த கோர்ஸானது தட்டெழுத்து பயிலகங்களை நடத்துவதற்கான ஆசிரியர் பயிற்சி. அந்த தேர்ச்சி பெற்றவர்கள் இரண்டாயிரம் பேரும் இப்பொழுது கடனோ உடனே வாங்கி பயிலகங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த கம்ப்யூட்டர் பிரகாரம் தேர்வை நடத்தினால் இவர்கள் வந்து வேலைவாய்ப்பை இழக்க நேரிடும். அவர்களுக்கு கடன் சுமை ஏற்பட்டு சில பேர் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய தகுதியும் ஏற்பட்டுவிடும். அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது.
மைக்கு கிட்ட வச்சு வாய்.
பேசுங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற இன்ஸ்டியூட்டுங்களை எல்லாருமே படிக்கிற மாணவர்களும் இப்பொழுது தற்சமயம் பிஇ, பிடெக்கு, எம்டெக்கு, எம்பிசி அந்த மாதிரி இருக்கிற படிக்கிறவங்களாம் பள்ளி பிள்ளைங்கள்லாம் காலேஜை படிக்கிறதை விட்டுட்டு அதையும் படிச்சுட்டு கடைசியில் எங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு வராங்க. ஏம்மா உங்களுக்குலாம் எனக்கு அங்கே வேலை கிடைக்கல, நாங்கள் படித்ததுக்கு ஏற்ற மாதிரி வேலை கிடைக்காது, அதனால தான்மா அங்கே உங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு டைப்பிங் கற்றுக்கிட்டு வரோன்னு சொல்கிறாங்க. எதனாலன்னா இப்போ உங்களுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி எழுதுறேன்னா எங்களுக்கு பத்து மார்க் தமிழ்லேயும் இங்கிலீஷில் பத்து மார்க் இருபது மார்க் போனஸாக எங்களுக்கு கிடைக்குது. அதனால் இப்போ டிஎன்பிஎஸ்சி எழுதும்போது நான் இருபது மார்க் ஈஸியாக கிடைக்கிறதுனால இதை படிக்கிறதுக்கு நாங்கள் வரோம். கூட கம்ப்யூட்டர் அது மாதிரி வேகமாக இப்போ ஆப்ரேட் பண்ணுறதுக்கும் இந்த டைப்ரைட்டிங் எங்களுக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நம்ம அதனால இப்போது இந்த பேங்க்கு அந்த மாதிரி எக்ஸாம் எல்லாம் அட்டன் ஆர்ஆர்ஏ அந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போகிறாங்க. அது போகிறதுக்கு இல்லாமல் இப்போ எங்கள் இன்ஸ்டியூட்டுக்கும் வந்து கற்றுக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது டைப்ரைட்டிங் வந்து வேண்டாம், நாங்கள் கம்ப்யூட்டர்லேயே பண்ணிக்கிறோன்னு கவர்மெண்ட் சொல்லுவது அது சரியாக இல்லை. அதுதான் அது கூட வந்து இந்த இன்ஸ்டியூட்டில் ஒவ்வொருத்தர் நடத்துகிறவங்க நிறைய பேர் வந்து நம்ம நாலாயிரம் ஐயாயிரத்துக்கு மேலே வந்து ஓனருங்களாம் இருந்து நட தொழில் நடத்தின்னு வராங்க. அதுக்கப்புறமா அடுத்தது வந்து அடுத்த ஜெனரேஷன் இப்போ வந்திருக்காங்க. அவங்க வந்து கூட கம்ப்யூட்டரும் சேர்த்து பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால வந்து ஒரே சப்ஜெக்ட் இல்லாமல் மூணு சப்ஜெக்டை சேர்த்து எடுக்காமல் ஒவ்வொரு சப்ஜெக்டை பாஸ் பண்ணுறது அந்த பிள்ளைங்களுக்கு ஈஸி. ஜூனியர் தமிழ்னா ஈஸியாக ஒரு தடவை பாஸ் பண்ணிடலாம் ஆறு மாதத்துக்கு. அடுத்த ஆறு மாதத்துல இங்கிலீஷ் முடிச்சிடலாம். அதை போல் முடிக்கிறது வசதியாக இருக்குது. இப்படி இல்லாமல் இப்போ கொண்டு வர மெத்தட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா மூணு சப்ஜெக்ட்டு நாலு சப்ஜெக்ட்டு ஒன்றா சேர்த்து படிக்கிறது அந்த குழந்தைங்களால முடியாது. இப்போ வந்து எட்டாம் கிளாஸ் படிக்கிற பசங்களையும் டைப்பிங்க்கு டைப் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணிட்டாங்க, கவர்மெண்ட் பண்ணியிருக்கு. இதனால் வந்து நிறைய பசங்க ப்ளஸ் டூ முடிக்கிறதுக்குள்ளவே பசங்க இந்த டைப்பிங்கில் முடிச்சிடுறாங்க. இப்போ நீங்கள் சிஏ சொல்கிறது பண்ணாங்கன்னா அந்த மாதிரி அந்த பிள்ளைங்களால படிக்க முடியாது. அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, கவர்மெண்ட்டு அது ஒன்றா சேர்த்து செய்கிற விஷயத்தை விட்டுட்டு தனித்தனியாக பாஸ் பண்ணுறதுக்கு விஷயத்த சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இருக்கிற அந்த இதை நம்பி இருக்கிற குடும்பங்களும் அதில் வேலை செய்கிற குடும்பங்களும் மெக்கானிக் சம்மந்தப்பட்டவங்களுடைய வாழ்வாதாரம் இதை வளரணுன்னா கவர்மெண்ட் இதை மாற்றி அமைச்சு கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
கடந்த பத்தொன்பது ஆண்டுகளாக ஆறாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் ப்ரீ ஜூனியர் என்கின்ற டைப்ரைட்டிங் எக்ஸாமினேஷனை மேனுவல் டைப்ரைட்டர் மூலியமாக மாணவர்கள் தேர் தேர்வுக்கு செல்லலாம். அதாவது தமிழ் அண்ட் ஆங்கிலத்தில் தேர்வுக்கு செல்லலாம். இதனால் என்ன பயனடைவார்கள் என்றால், அவர்கள் ஆங்கிலத்திலும் தமிழிலும் எழுத்து பிழையில்லாமல் எழுதவும் படிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டரை பள்ளிகளில் நடத்தப்படுகிற கம்ப்யூட்டர் கோர்ஸை இலகுவாக இயக்குவதற்கு அவர்களுக்கு முடியும். அத்துடன் அவர்கள் எட்டாம் வகுப்பு ஜூனியர்கள் போவதற்கு அவர்களுக்கு ஸ்பீடு இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடைக்கும் என்பது தெரியும். இந்த புது கோர்ஸை கொண்டு வந்தால் இந்த கோர்ஸும் பாதிக்கப்படும். இதனால் ஆறாம் வகுப்பு மாணவர்கள் தேர்வுக்கு செல்ல முடியாமல் ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். தேர்ச்சி பெற்றவர்கள்லாம் ப்ரீ ஜூனியர் என்ற கோர்ஸில் டைப்ரைட்டிங்கை டைப்ரைட்டிங் மிஷினில் மேனுவல் டைப்ரைட்டரில் டைப் பண்ணி பாஸ் பண்ணலாம். அது வந்து முப்பது வார்த்தை ஒரு ஒரு தமிழும் ஆங்கிலமும். அது முடிச்சிட்டாங்கனாக்கா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றாக்கா அது ஜூ ஜூனியர் கிளாஸ் ஜூனியர் ப கிரேடுக்கு பரீட்சைக்கு போகலாம், தமிழும் ஆங்கிலத்திலும். இப்போது வருகின்ற இந்த ஒன் எயிட்டி செவன் பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ரெண்டு பேருக்கும் தங்களை குவாலிஃபை பண்ணிக்க முடியாமல் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டும். அதாவது பள்ளி படிப்பை படிக்கும்போதே தங்களை குவாலிஃபை பண்ணி கொள்ளக்கூடிய இப்போது இருக்கிற ஜிஓவானது மறைக்கப்பட்டு ஒன்று ஒன் எயிட்டி செவனால் அது மறுக்கப்படுகிறது. அதனால் வந்து அந்த ஒன் எயிட்டி செவனை அவங்க நிரந்தரமாக கேன்சல் செய்யணும்னு சொல்லிட்டு இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன் இந்த மாணவ ச சமுதாயம் சார்பாக.
அரசு ஆணை ஒன் எயிட்டி செவன் பிரகாரம் வந்து கம்ப்யூட்டரில் தேர்வு நடத்தினாக்கா கிராம மக்கள் மிகவும் அவதிப்படுவார்கள். காரணம் என்னவென்றால் கிராமத்தில் வைஃபை கனெக்ஷன் கிடைக்காது. ஆகையினால அவங்க வந்து நகரத்திற்கு செல்ல வேண்டும். அருகில் நகரத்திற்கு போக என்றால் அவர் வீட்டை விட்டு இருபது கிலோமீட்டர் தூரம் டெய்லி சென்று வர வேண்டும் என்றால் பஸ்ஸில் போகணும். அதனுடைய செலவு அதிகம். அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் பயில்வதற்கு பத்தாயிரம் குறைந்த டியூஷன் ஃபீஸாக செலுத்த வேண்டும். ஆனால் இதுவே தட்டெழுத்து இயந்திரம், அதாவது மேனுவல் டைப்ரைட்டரில் தேர்வு நடத்தினால் அவர்கள் அருகில் உள்ள அரசு அங்கீகாரம் பெற்ற பயிலகத்தில் படித்து ஐநூறு ரூபாய் செலுத்தி ஆறு மாதத்துக்கு ஒரு முறை அவர் தேர்வுக்கு செல்லலாம். மாதம் ஐநூறு ரூபாய் செலுத்தினால் போதும். அது ஆறு மாதம் தமிழ் ஆறு மாதத்திலும் ஆங்கிலம் ஆறு மாதத்திலும் ஜூனியர் பாஸ் பண்ணிட்டு அடுத்து சீனியரும் பாஸ் பண்ணிவிட்டு அவங்க வேலை வாய்ப்பை பெறுவதற்கு வசதியாக இருக்கும். அது சொல்லவா? அது மட்டும் இல்லாமல் ஒரே நேரத்தில் ஆங்கிலத்திலும் தமிழிலும் தேர்ச்சி பெற்று விடலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் T T C technical teachers training course என்கின்ற கோர்ஸை, அதாவது தட்டெழுத்து பயிலங்களை நடத்துவதற்கான ஆசிரியர் கோர்ஸை டைரக்டர் ஆஃப் டெக்னிகேஷன் நடத்தி இரண்டாயிரம் பேர்கள் தேர்ச்சி பெற்று இரண்டாயிரம் பயிலங்கள் துவக்கப்பட்டுள்ளது. அந்த பயிலங்கள் இந்த ஒன்று நூற்றி எண்பத்தி ஏழு அரசாணையின்படி அவர்களது பயிலங்களை மூட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஆகையினால் வேலைவாய்ப்பு அவர்கள் இழக்க வேண்டிய ஏற்படும். அவர்கள் குடும்ப சூழ்நிலை மிகவும் பின்னுக்கு தள்ளப்படும் என்பதை இதனை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்பொழுது இருக்கின்ற பயிற்சியானது தட்டெழுத்து இயந்திரத்தின் மூலமாக பயிற்சி பெற்று இந்தியா முழுவதும் வேலைக்கு செல்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது ஒன் எயிட்டி செவன் பிரகாரம் தட்டெழுத்து தேர்வினை நடத்தினால் தமிழ்நாட்டுக்குள் தான் வேலை கிடைக்கும். அதுவும் கிடைப்பது மிகவும் சிரமமாக இருக்கும். மற்ற மாநிலங்களோ இல்லாட்டி மத்திய அரசு அலுவலர்களோ வேலை கிடைப்பது சிரமமாக இருக்கும். இதனால் தமிழ்நாட்டு மக்கள் வேலைவாய்ப்பினை இழக்க நேரிடும் என்பதை திண்ணம். டிஎன்பிஎஸ்சி நடந்த போட்டித் தேர்விலே டென்த்து படித்து டைப்ரைட்டிங் போத் ஹையர் பாஸ் பண்ணியிருந்தாக்கா அவங்களுக்கு இருபது மார்க்கு போனஸ் மார்க் கிடைக்கிறது. ஆகினால் அவர்களுக்கு வேலைவாய்ப்பு வேகமாக கிடைக்கிறது. அதாவது டிகிரி படித்து கிளர்க் போஸ்ட்டு டைப்பிங் படிக்காமல் டிஎன்பிஎஸ்சி எழுதியவர்களுக்கு கூட வேலை கிடைக்காது. ஆனால் ப்ளஸ் டூ படித்து தட்டெழுத்து பயின்ற போத் ஹையர் பாஸ் பண்ணுறவர்களுக்கு ஈஸியாக வேலை கிடைக்கும். தமிழகத்தில் உள்ள நான்காயிரம் தட்டெழுத்து பயிலங்களும் அரசு அங்கீகாரம் பெற்று தான் நடைபெற்று வருகிறது. மாணவர்கள் அனைவரும் அரசு அங்கீகாரம் பெற்ற பயிலகத்தில் தட்டெழுத்து இயந்திரத்தின் மூலமாக பயின்று வேலைவாய்ப்பினை பெற்று பெற்றிருக்கிறார்கள். இப்பொழுது கடந்த இருபத்தைந்து ஆண்டு இருபத்தெட்டு ஐந்து இருபத்தைந்தாம் ஆண்டு தட்டெழுத்து பயிலங்கள் நிரந்தர அங்கீகாரம் பெறுவதற்காக மனுவினை வரவேற்றுள்ளது. அந்த நான்காயிரம் பயிலங்களும் அந்த மனுவினை சமர்ப்பித்து இருக்கிறார்கள்.
எங்களது மே மேற்கூறிய கஷ்டங்களை உணர்ந்து தமிழ்நாடு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த ஒன் எயிட்டி செவன் ஜிஓவை ரத்து செய்து எங்களுக்கு மறுவாழ்வு அளிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள்.